Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு பத்திரிகை செய்தி, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி என்று சொல்லலாம். அதாவது சென்னை அல்லது மதராஸ் என்பது மதராசப்பட்டினம் என்கிற பழைய பெயரில் ஒரு மீனவர்களுடைய கிராமங்களுடைய, மீனவ கிராமங்களுடைய தொகுப்பாக இருந்தது என்பதுதான் வரலாறு. இது ஒரு பட்டணமாக பல்வேறு மக்கள் வசிக்க தொடங்கியது எல்லாமே வந்து ஒரு 350 ஆண்டு வருட காலம் இருக்கிறது. படிப்படியாக பல்வேறு தரப்பட்ட மக்கள் இந்த பகுதியிலே குடியேறி இன்று தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக, தமிழ் மக்களுடைய தலைநகரமாக இந்த மதராஸ் அல்லது சென்னை அறியப்படுகிறது. அப்படி பார்க்கும்பொழுது இங்கே வாழக்கூடிய மீனவர்கள் மட்டுமே தான் இந்த பகுதியினுடைய பூர்வகுடி மக்கள் என்பது ஒட்டுமொத்தமாக அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். பட்டினம் என்பதே மீனவர்களுடைய வசிப்பிடங்கள் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். அது ஆந்திராவாக இருந்தாலும், தமிழ்நாடாக இருந்தாலும், கேரளாவாக இருந்தாலும் அல்லது கர்நாடகாவாக இருந்தாலும் மீனவர்களுடைய வாழ்விட பகுதிகள் பட்டினங்கள் என்று அழைக்கப்பட்டது. ஸோ மீனவர்களுடைய ஒரு மிகப்பெரிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த மதராசை மீனவர்களை இங்கு வந்து குடியேறிய பின் அரசியல்வாதிகளாகி அல்லது அதிகாரிகளாக ஆனவர்கள் அல்லது வெளியிடங்களிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து இங்கு குடியேறியவர்கள் இந்த ஊருடைய மக்களை, இந்த நிலத்தினுடைய மக்களை வந்தேரிகள் என்பதும் ஆக்கிரமிப்பாளர்கள் என்பதும் கடந்த காலங்களில் அதற்கு எதிராக மீனவ மக்கள் போராடியதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்பொழுது மீண்டும் அந்த ஒரு போராட்ட சூழலை நோக்கி அதிகாரிகள் தள்ளுகின்ற ஒரு நிலைமையை பார்க்க முடிகிறது. இன்றைய செய்தியிலே சென்னை பெசன்ட் நகரிலே வாழக்கூடிய மக்களையும் திருவான்மியூர் மக்களையும் ஆக்கிரமிப்பாளர்கள் என்கிற தோரணையிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தியை சொல்லியிருப்பது யாரோ ஒரு மூன்றாம் தர மக்கள் அல்ல. இந்த புரட்டு செய்தியினை குறித்து, இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகள் குறித்து நம்முடைய பேசுவதற்காக நெய்தல் மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் லைட் ஹவுஸ் ரூபேஷ்குமார் அவர்கள் நம்முடைய வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்களும் இன்னைக்கு அந்த செய்தியை பார்த்திருக்கீங்க. இந்த செய்தி அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன? இதனுடைய பின்னணி என்ன? உண்மையிலேயே அந்த மக்கள் வந்து ஆக்கிரமிப்பாளர்களா? அங்கே வீடு கட்டக்கூடிய மக்கள், அங்கே வாழக்கூடிய மக்கள் ஆக்கிரமிப்பாளர்களா? இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
நம்முடைய சென்னை என்பது மீனவ மக்களின் பாரம்பரிய பூமி. நீங்கள் பார்த்தீங்கன்னா கரிகால் சோழன் சோழராஜ்யம் ஆண்டு கொண்டிருந்த காலத்திலிருந்து நம்முடைய பூர்வீக மீனவர்கள் இந்த சென்னை பட்டணத்தை ஆண்டு கொண்டு இருந்தார்கள். அப்படியாப்பட்ட ஒரு பூர்வீக குடியை இன்று இந்த நாளிதழில் மிகவும் மோசமான முறையில் ஆக்கிரமிப்பாளர்களாக நம்மை அடையாளப்படுத்துவர் என்ற முறையில் அவர்கள் செய்தி பிரசுரித்திருக்கிறார்கள். அதன் பின்னணியில் இருக்கும் நபர்கள் பார்த்திங்கன்னா மிகவும் மோசமாக மீனவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக காட்டுவதிலே ஒரு வன்மை தன்மையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இது பார்த்தா தெரியும். சென்னை அப்படின்னா மயிலாப்பூரில் இருக்கிற நொச்சிக்குப்பம், மயிலாப்பூர்ன்றதே நொச்சிக்குப்பம் தான் மயிலாப்பூர். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர், வடக்க பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் நம்ம காசிமேடு, இந்த பகுதிகள்லாம், இந்த ராயபுரம் பகுதி, இந்த பகுதிகள் தான் சென்னையோட பூர்வீக கிராமங்கள். சென்னை பட்டினம் அப்படின்னாலே இந்த 4 கிராமங்கள் தான் சென்னை பட்டினம். நம்ம கையிலேருந்து தான் அந்த பட்டினவர்கள் வாழ்ந்த இந்த பகுதிகளை அடிப்படையாக கொண்டு தான் இது பட்டினம் என்றே மற்றவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டது. மீனவர்கள் வாழ்ந்த பகுதிகள் தான் பட்டினங்களாக அனைவருக்கும் இந்த இந்திய சுதந்திர இந்தியாவிற்கு முன்னால் இருந்து பட்டணம்னா அது மீனவர்கள் வாழ்ந்த பகுதி மட்டும்தான். நீங்கள் ஆனால் அப்படியாப்பட்ட நம்முடைய இந்த மீனவ கிராமங்களை வந்தேரிகளாக வந்தவர்கள், அதாவது சென்னைக்கு சம்பந்தம் இல்லாமல் வந்தேரிகளாக வந்து இங்கே பிழைப்பு நடத்துவதற்காக சென்னைக்கு வந்தவர்கள் உண்மையான பாரம்பரிய வாழ்விடத்தை கொண்ட நம்ம மீனவ மக்களை வந்து வந்தேரிகள் போல சித்தரித்து நம்மை அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வதற்காக பல திட்டங்களை போட்டு அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கான வியாபாரிகளாக இருக்கட்டும், வந்தேரிகள் இந்த சொந்த பூமிக்கு சொந்தக்காரனான எங்கள் மீனவ மக்களை வந்து இப்படி சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2010 இருந்து அதுக்கு முன்னால் இருந்து நீங்கள் பல கட்டங்களில் வந்து அந்த திருவான்மியூர் பகுதியில் அவங்க இந்த பத்திரிகையாளர்கள் சொல்கிற அந்த இடத்துல மக்கள் அடர்த்தியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பகுதிகளில் அவர்கள் குடிசை அமைத்து வாழ்ந்துட்டு இருந்த நேரத்தில் தீப்பிடிச்சு எரிஞ்சதுனால 2010க்கு முன்னால் இருந்து அடிக்கடி தீப்பிடிச்சது. ஆனால் 2010 அதிகப்படியான தீ விபத்துகள் நடந்ததால் அன்றைக்கு இருந்த அரசாங்கம், அன்னைக்கு இருந்த நம்முடைய தற்போதைய முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை சொல்கிறாரு, நீங்களாம் தயவுசெய்து அடிக்கடி தீப்பிடிக்குது இந்த இடம், அதனால் இந்த இடத்த விட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடுகளுக்கு அடுக்குமாடி கூடிய வீடுகளை வந்து கட்டித்தரோன்னு சொன்னதின் அடிப்படையில் நாம் நம்முடைய மீனவர்கள் அந்த திருவான்மியூர் பகுதியில் இருக்கிறவங்களும் அந்த பெசன்ட் நகர் பகுதியை சார்ந்தவர்களும் அந்த இடத்திலிருந்து வேறு இடங்களுக்கு மாறுறாங்க. அவங்களுக்கு புதிய வீடுகள் கட்டித்தரேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் கட்டித்தரல. இது ஒரு பக்கம். நீங்கள் 2011 இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய CRZ சட்டப்படி மீனவர்களுக்கான உரிமை என்ற விஷயத்தை வந்து மத்திய அரசு வந்து அந்த 2011லேயே சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு 2024 ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த சட்டங்கள் நமக்கான சட்டங்களாக மாறி இருக்கா, நமக்கு பாதுகாப்பாக மாறி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதை செய்து தர வேண்டிய அரசு அதிகாரிகள் ஆனால் இன்னைக்கு வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிப்பாளர்களாக சொல்கிறாங்க. இதை நம்ம எந்த விதத்தில் நம்ம எடுத்துக்கிறதுன்றதை நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய
தேனி மாவட்டத்தில் இருந்தோ இல்லை தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்தோ இல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தோ வேறு வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்து சென்னைக்கு புலம்பெயர்ந்தவர்கள் நம்ம வந்து ஆக்கிரமிப்பாளர்கள்னு சொல்கிறாங்க.
இப்போ சிஎஸ்எம்பி அப்படின்னு வரக்கூடிய விஷயம் வந்து அதுதான் சிஆர்எஸ்எட்ல மீனவர்களுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தியல் அடிப்படையில் தான் மீனவர்களை பாதுகாக்கிறதுக்காக சிஎஸ்எம்பின்றது மேப்பிங்கில் நீண்டகால குடியிருப்பு திட்டங்களை வந்து அடையாளப்படுத்தணுன்றதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு மீனவ கிராமத்தினுடைய மக்களையும் அந்த மக்களுக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப நீண்டகால குடியிருப்பு திட்டங்களை ஏற்படுத்தணுன்றது அந்த சட்ட வரையறையில் இருக்குது. அதற்கான எந்த மாதிரியான முயற்சிகளை இது வரைக்கும் அரசாங்கங்கள் எடுத்திருக்கு? உங்கள் பகுதிகளில் அதுக்கான வேலைகள் நடந்திருக்குதா? அதுக்கான நீண்டகால குடியிருப்பு திட்டத்தை வந்து காட்டியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி 2019லேயே அந்த நீண்டகால குடியிருப்பு திட்டங்களை ஏற்படுத்தி இருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் வந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? மக்கள் அந்த அந்த இடத்துல குடியமர்ந்திருப்பாங்க இல்லையா?
சிஆர்செட் சட்டம் 2011லேயே மீனவ மக்களுக்கான உரிமைகளை பற்றி சொன்னாங்க. அதற்கப்புறம் வந்து 2019இல் சிஎம்இசட் மூலிமா ஒரு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2011லேருந்தே மீனவர்களுக்கான நீண்ட கால திட்டங்களை பற்றி, நீண்ட கால குடியிருப்புகளை பற்றி சொல்ல சொல்லியும் அடையாளப்படுத்த சொல்லியும் அந்த சட்டங்கள் சொல்லுது. ஆனால் இன்று வரை அந்த சட்டங்களை அமுல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் அதற்காக மீனவர்களுக்கான அந்த நீண்ட கால குடியிருப்புகளை அடையாளப்படுத்தவே இல்லை. ஆனால் அடையாளப்படுத்தாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இன்னொரு பத்திரிகையில் இதே மாதிரி ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வருது, 2000 நம்மளுடைய மீனவ பகுதிகளில் நாங்கள் எல்லாத்தையும் அடையாளப்படுத்திட்டோம், உடனடியாக எங்களுக்கு என்ஜிடி அதாவது தேசிய பசுமை இதில் வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து எங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம், நாங்கள் எல்லாத்தையும் அடையாளப்படுத்திட்டோம், எங்களுக்கு உடனே ஆணையை கொடுங்க, நாங்கள் வந்து கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்துறதுக்கும் இந்த மேப்பை வரைபடத்தை வெளியிடுறதுக்கும் உத்தரவு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு மீனவ கிராமத்தையும் அது மாதிரி அடையாளப்படுத்தலை. அப்படி அவங்க அடையாளப்படுத்தி இருந்தால் இன்னைக்கு இந்த திருவான்மியூரில் இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்குமா? அந்த அடையாளப்படுத்தியிருந்தால் அவர்களுக்கான குடியிருப்பை இந்த அரசாங்கம் கட்டி கொடுத்திருந்தா இந்த நீண்ட கால எங்களோட இடங்கள் இன்னைக்கு பறி போயிருக்காது. இன்னைக்கு அரசாங்கம் அந்த இடத்துல ஒரு வேற ஒரு திட்டங்களை கொண்டு வரதுக்கான வேற விஷயத்தை செய்யறதுக்கான விஷயம் நடந்திருக்காது. இது வந்து நம்மளை மக்களை ஏமாத்துறதுக்கும் அந்த கோர்ட்டு சொன்ன விஷயத்தை அந்த கோர்ட்டை ஏமாத்துறதுக்கும் அந்த சிஎம்இசட் அந்த அதிகாரிகள் வந்து பண்றாங்க. இது யாரோட வற்புறுத்தலில் பண்றாங்க மத்திய அரசோட வற்புறுத்தலா இல்லை மாநில அரசோட வற்புறுத்தலா? அவர்கள் என்ன திட்டங்களை அந்த பகுதியில் கொண்டு வர போறாங்க? அதுக்காக நாங்கள் பாரம்பரியமாக வாழ்ந்துட்டு இருக்க எங்களோட பகுதியில், நாங்கள் வீடு கட்டி வாழ்ந்த பகுதியில் எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இந்த அரசாங்கங்கள் வந்து தடை விதிக்கிறாங்க. இது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. இதை வந்து இந்த மாதிரியான பத்திரிகைகளில் வந்து நாங்கள் பார்த்து எங்கள் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிச்சாங்க. இது மிகப்பெரிய போராட்டமாக மாறக்கூடிய ஒரு விஷயம். இனி
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மீனவர்கள் ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 14 கடற்கரை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மீனவர்கள் அவங்களுடைய குடியிருப்பு பகுதிகளை அது காலங்காலமாக, அது 2000 வருஷமோ 3000 வருஷமோ அல்லது 5000 வருஷமோ அந்த மக்கள் அந்த பகுதியில் வாழ்ந்திருந்தாலும் கூட இந்த காலமாற்றத்தில் மன்னராட்சி காலம், அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து மக்களாட்சி காலங்கள் வந்த பிறகும் கூட அதுக்கான பட்டா வாங்குவதற்கான வேலைகளை வந்து அவங்க செய்யலை. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயில், அதாவது கோயில்களை உருவாக்கியதே வந்து இந்த மக்கள் தான். அந்த மக்கள் கட்டிய கோயில், அந்த கோயிலின் பேரிலே வந்து அந்த பட்டாக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது வந்து இந்து மதத்தை சார்ந்த மீனவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் வந்து அந்த சர்ச்சினுடைய பேர்ல அந்த பட்டாவை வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்து சமயத்தை சார்ந்த மீனவர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து கோயில் லேண்ட் அப்படின்ற பேர்ல அதை வச்சிருக்காங்க. அந்த கோயிலை உருவாக்கியதும் இந்த மக்கள் தான். ஸோ அதுவே அவங்களுக்கு பின்னடைவாக இருக்கிறதா நீங்க பார்க்கலையா? அதுல இருந்து ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு குடியிருப்பு வாசிகளுடைய பேர்ல அந்த பட்டாவை மாற்றாமல் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்திருக்கீங்களா நீங்க?
நம்முடைய மக்கள் கிறிஸ்தவ மக்களாக இருக்கட்டும் அல்லது இந்து மக்களாக இருக்கட்டும், சாமி மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுட்டு இருக்கவங்க. நாம் வாழ்ந்துட்டு இருந்த பகுதிகளில் வழிபாட்டுக்காக நாம் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம மீனவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் அவங்க சர்ச்சு கட்டுவாங்க, நாம் இந்துக்களாக இருந்தால் இந்துக்கள் வந்து கோயில் கட்டுவாங்க. அப்படி கோயில்களை கட்டுறதுக்கு கட்டிட்டு நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க பகுதிகளில் ஒரு தனிப்பட்ட நபர், அதாவது என்ன, நான் ரூபேஷ், இன்னொருத்தர் பாரதி, சரவணன், இப்படி தனிப்பட்ட நபர்கள் மீது யாருமே பட்டாவை வாங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடங்கள் வேற ஒருத்தர் தனிப்பட்ட ஆட்கள் கையில் போயிடக்கூடாதுக்காக மொத்தமாக எதுப்போ வாங்க இது பண்ணாலும் நம்மளுடைய கோயில்கள் பேர்லையோ இல்லை நம்ம சர்ச்சுகள் பேரில் தான் வாங்குவாங்க. இந்தியா சுதந்திரமாகி 75 வருடங்கள் ஆகுது. நமக்கு 16 எம்எல்ஏ நம்ம வந்திருக்காங்க. ஆனால் இந்த 16 எம்எல்ஏக்களும் அவர்கள் செய்ய வேண்டிய பணிகளை செய்தார்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, பாரம்பரியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பாரம்பரியமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த மக்களுக்கு அவர்களுடைய பூர்வீக பூமிக்கு ஒரு பட்டா வாங்கி கொடுக்க முடியலை இந்த எம்எல்ஏக்களாலையும் இந்த எம்பிக்களாலையும். ஆனால் அந்த இடங்களை அவங்க எங்க கையில் நம்ம கையிலேருந்து பறிக்கிறதுக்கான திட்டங்களை மட்டும் போறதுக்கு இந்த எம்எல்ஏ எம்பிக்களும் அதுக்கு உறுதுணையாக இருக்காங்க. இது வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நம்ம மக்கள் வந்து இன்னும் இந்த சிஆர்செட்னா என்ன, சிஎம்எஸ்எட்னா என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு நம்ம மக்களுக்கே புரியாம இருக்கிறதுனால நாம என்னமோ தப்பு செய்துட்டா மாதிரி இந்த அரசு அதிகாரிகள் நம்ம மேல ஒரு திணிப்பு திணிக்கிறாங்க. ஒரு அரசு பயங்கரவாதத்தை வந்து நம்ம மேல திணிக்கிறாங்க. அதனால தயவு செய்து மீனவ மக்கள் வந்து நம்ம மக்கள் சிஆர்செட்ன்றது வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக வந்த சட்டம். அதை நாம எப்படி பயன்படுத்தணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழிவகைகளை நம்ம தேடி போகணுன்றதை இது வாயிலாக கேட்கிறோம்.
ஸோ இப்போ திருவான்மியூர் பெசன்ட் நகர் அந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டா கூட அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அசன் மௌலானா என்றவர் வந்து சட்டமன்றத்தில் மக்கள் சார்பில் வந்து இன்னைக்கு குரல் கொடுத்திருக்கிறார்.
கேள்வி எழுப்புறார்.
நம்ம வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். இதே மாதிரி அந்த சூளேரி காட்டுக்குப்பம், பட்டிப்புலம், இந்த அதே போல அந்த சாலவான்குப்பம் பகுதிகள் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகள் வரக்கூடிய அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ, திருப்போரூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ மக்களுக்காக வந்து போராடினாரா? மற்ற பாதிக்கப்படக்கூடிய இடங்கள்ல நீங்க சொன்னீங்கன்னா வந்து அதே மாதிரி வந்து தா வேலு வந்து மயிலாப்பூர் பகுதியில் எம்எல்ஏ இருக்கிறார். இவங்கெல்லாம் வந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுத்தாங்களா?
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர இந்தியாவில் 16 சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய அந்த திருப்பூர் சட்டமன்றத்திலையும் மயிலாப்பூர் சட்டமன்றத்திலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு நமக்கான நம்மளோட உரிமைகளுக்காக பேசுவதற்காக நம்ம சட்டசபைக்கு அனுப்பி வச்சோம். ஆனால் இவர்கள் யாருமே இன்றைக்கி திருப்பூர் சட்டமன்றத்தை சட்டசபையோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பாலாஜி இருக்கார். ஆனால் அவரோ இல்லை அவருக்கு முன்பால் இருந்த அனைத்து கட்சிக்காரங்களும் நம்ம மக்களுக்கான அந்த நீண்டகால குடியிருப்புகளுக்காகவோ நாம் வாழ்ந்துட்டு இருந்த பகுதிகளுக்கான பட்டா வாங்கி கொடுக்கறதுக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே இது வரைக்கும் செய்யலை. நீங்கள் எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் தான் வீடு கட்டி கொடுத்தார். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா அந்த பீரியடில் அவங்க வீடு கட்டி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுனாமி வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தான் அந்த சூளேரி காட்டுக்குப்பத்துக்கும் அந்த பட்டிப்புலம் ஊருக்கும் அந்த சாலவாங்குப்பம் கிராமங்களுக்கு வீடுகளை வந்து ஒரு தொண்டு நிறுவனங்கள் மூலிமா கட்டி கொடுத்தாங்க. அரசு வந்து நிலங்களை வந்து நாம் வச்சிருந்த நிலங்களை காட்டினாங்க. அந்த நிலங்களுக்கு அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த எம்எல்ஏக்கள் வந்து எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருந்தா நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து புறம்போக்கான விஷயங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு கடலரிப்பு வந்து போச்சு, கடல் வந்து உள்ள நிலத்தை நோக்கி வந்து போச்சு. இப்போ நாங்கள் நிலைமை இல்லாத நேரத்தில் எங்களுக்கு நீ எங்களோட நிலங்களை அன்னைக்கு அடையாளப்படுத்தி எங்களுக்கு கொடுத்துருந்தீ பட்டா கொடுத்துருந்தா நாங்கள் இது மாதிரியான விஷயங்கள் வந்திருக்காது. ஆனால் இப்போ வந்து நாங்கள் வந்து புற இதுவாக இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த இந்து அறநிலைத்துறை வந்து எங்களோட இல்லங்களை இடிக்க வேண்டிய கட்டாயமும் வந்திருக்காது. அதனால் அன்னைக்கு தமிழக முதல்வராக இன்னைக்கு அன்னைக்கு அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார். அவர் உடனடியாக இதில் தலையிட்டு அந்த மக்களுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். இது வந்து மிக மோசமான ஒரு வெளிப்பாடாக தான் இருக்குது.
நெய்தல் மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் ரூபேஷை தொடர்ந்து இதே பிரச்சனை குறித்து பேசுவதற்காக நம்முடைய மீனவர் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருக்கக்கூடிய பாளையன் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அவரிடம் சென்னையில் இருக்கக்கூடிய எண்ணூர் முதல் கோவளம் வரை ஒரு திட்டமிடல், இந்த பகுதிகளை முழுவதுமாக சுற்றுலாத்துறை மற்றும் பல்வேறு தனியார் முதலீட்டுடன் கூடிய திட்டங்களுக்கு தாரை வார்ப்பது, டூரிசம் மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டங்களை இங்கு உள்ளே கொண்டு வருவது என்கிற ஒரு திட்டமிடல் இருப்பதாக நாம் கடந்த பல காலங்களிலே பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பெசன்ட் நகர் மற்றும் திருவான்மியூர் மீது கை வைத்திருக்கிறார்கள். பெசன்ட் நகர் பகுதியாக இருக்கக்கூடிய ஊர் குப்பத்தில் வாழக்கூடிய மீனவரான அண்ணன் பாளையன் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்.
பத்திரிகை செய்தி நீங்க இன்னைக்கு பார்த்துருக்கீங்க. இதுல வந்து கூடிய அந்த செய்தியின் அடிப்படையில கோவளம் முதல் எண்ணூர் முதல் கோவளம் வரைக்கும் கூடிய கடற்கரை பகுதிகளை ஆக்கிரமிப்பதற்கு அரசு தயாராக இருக்கிறது. அதற்கு ஆக்கிரமிப்பாளர் என்ற பெயர் மீனவர்கள் மீது சுமத்தக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இந்த சென்னை பட்டினத்தினுடைய பூர்வகுடி மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க? இப்போ சொல்லிருக்கக்கூடிய இந்த திருவான்மியூர் மற்றும் பெசன்ட் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் உண்மையிலே மீனவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களா? உங்களுடைய பார்வை என்ன?
எப்பயுமே நான் இந்த சயின்ஸாக வேலை பார்க்குறது தான் என்னோடய வேலை. முதல்ல 2017 கடற்கரை, கடல் சார்ந்த இடங்களை போய் பார்க்குறது என்னோடய வேலை. டெய்லியும் காலையில் ஆனால் 5 மணிக்கு போகிறது என்னோடய வழக்கம். அன்னைக்கு 2017 பார்க்குற கடற்கரைக்கும் எனக்கு 2024 பார்க்குற கடற்கரைக்கும் கடல் அரிப்பு எவ்வளோ தூரன்றது தினம் தினம் 3 டேட்டா எடுக்கிறது என்னோடய வழக்கம். காலையில் 5 மணிக்கு எடுக்கிறது, அதுக்கப்புறம் 12 மணிக்கு எடுக்கிறது, அதுக்கப்புறம் 10 மணி எடுக்கிறது. இது டெய்லியும் வருஷம் 365 நாள் எடுக்கிற ஒரு சூழலாக இருக்கு. இந்த ஒரு சூழலில் நாளுக்கு நாளுக்கு கடல் அரிப்பில் மண் அரிச்சுன்னு தான் வருதுன்றது எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச இதுதான். இது இங்கே சென்னை வாசியில் இருக்கிற டெய்லியும் தொழில் பண்ணுற அத்தனை பேருக்கும் இது தெரியும், காற்று எப்படி இருக்குது, கடல் எப்படி இருக்குன்றது. ஆனால் அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அப்பா தாத்தா இருக்கிற காலத்தில் கடற்கரை எங்கேருந்து பெருவாள் இழுத்தா கூட இப்போ ஒரு ரெண்டு வழக்கத்துலேயே இழுத்துட்டு போகலாம். அந்த லென்த்துக்கு இருந்த கடற்கரை இன்னைக்கு தட்டை வச்சு நமக்கு ஒரு போட்டு தட்டை வைக்கிறதோ, ஒரு கட்டுமரத்தை காவி பட்டை வைக்கிறதோ, ஒரு வலை உடைக்கிறது கூட இன்னைக்கு இடம் இல்லாத ஒரு சூழல். இன்னைக்கு காலையில் கூட நீங்கள் வந்தீங்கன்னா ஊருக்கு குப்பத்து நேரம் பார்த்தோன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆளே உள்ளே போயிடுவான். அந்த அளவுக்கு மடை கீழே இருக்குது. நாங்கள் இது வந்து நாங்கள் சொல்கிற விஷயம் நாளாக சொல்லுவோம். மடை, பதுவு, பானல், எங்கெல்லாம் பதுவாக இருக்குது, எங்கெல்லாம் மடை இருக்குது, போய் கடற்கரையை பார்த்தா மட்டும்தான் தெரியும். இப்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் 2022 பார்க்கும்போது, 2023 பார்க்கும்போது வாண்டஸ் புயலில் கடலோட இதுவும், ஆனால் மிஜாம் புயலில் மலையோட பலத்தை பார்த்தோன்னா அந்த இதுக்குள்ள 4 மடங்கு கடலாக வந்திருக்கு. இதில் மழை 55 சென்டிமீட்டர் இருந்து மிஜாம் புயலில் 2023 டிசம்பர் மாதத்தில் 3 நாளில் பார்த்துருக்கலாம். அந்த புயல் நம்மளுக்கு வரல. இந்த மாதிரி ஒரு சூழலில் கடற்கரை ஒட்டை தான் நம்ம மீனவர் கிராமங்கள் இருக்குது. புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும், அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கூட போலீஸ்காரங்க வந்து எல்லாம் அண்ணா ஸ்கூலில் வந்து படுங்கன்னு இல்லை, நாங்கள் கூரை வீடாக இருக்கிற காலத்துலையும் சரி, நாங்கள் களிமண் தரையில் இருந்தாலும் சரி, எங்கள் வீடை விட்டு நாங்கள் போக மாட்டோம். எல்லாமே அன்னைக்கு கெரோசன் லைட்டு, அன்னைக்குன்னா இன்றைக்கி நாள் கரண்ட் இருக்குது, அன்னைக்கு கரண்ட்டு கூட இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலில் நாங்கள் படுத்துட்டு தான் இருந்தோம். என்ன செத்தாலும் போனாலும் நாங்கள் கடற்கரையில் தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் நாங்கள் வந்து வீடு இல்லை வாசல். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீர்நிலைகள் ஏறி வர்றதாலையும் காலநிலை மாற்றத்தினால வெப்பமடையமாக இருக்கிறதுனால கடலுக்கு அரிப்பு இருக்கிறதுனால எங்களுக்கு நீண்ட கால குடியிருப்பு வேணும் வேணும்னு பல ஆண்டுகளாக நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சில தலைவர்கள்லாம் இதுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு கவர்மெண்ட்டு செவி சாய்க்காதான் ஒரு சூழலாக நம்ம பார்க்குறோம்.
இப்போ இந்த திருவான்மியூர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் ஏற்கனவே மீனவர்கள் குடியிருப்பதாக இருந்தது என்பது அது 2010 காலகட்டத்தில் வந்து தீக்கிரையாளன் காரணமாக அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த அல்லது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு முதல்வராக இருக்கிறார். அவர் அன்னைக்கு சட்டமன்றத்திலேயே மீனவர்களுக்கு மறு குடியமர்த்தல் வந்து செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யலைன்ற குற்றச்சாட்டு மக்கள் வைக்கிறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன?
கண்டிப்பாக அவங்க அன்னைக்கு இன்னைக்குமும் நம்ம அன்னைக்கும் சொன்ன வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அந்த வார்த்தைக்கு அதுக்கு மதிப்பில்லாத அளவுக்கு தான் நம்ம இருந்துட்டு தான் இருக்கிறோம். இன்னும் நீண்ட கால குடியிருப்பு யாருக்கும் கட்டியும் கொடுக்கல, இதுவும் இல்லை. நம்ம இருக்கிற இடத்துல தான் நம்ம இருந்துன்னு இருக்குது. என்னன்னா பக்கத்தில் கடற்கரை வரும்போது ஒரு அமாவாசை பேரிடர் காலத்துக்குள்ள தண்ணி வந்து எட்டி பார்க்குது. எப்போனா ஏன்னா ஆயிடுமோ என்ற ஒரு அச்சத்தில் தான் இருக்கணுமே தவிர அரசு வந்து இந்த திடீர்னு ஒரு புயல் காலத்துங்களை தான் வந்து பார்க்குறாங்களே தவிர மற்ற நேரத்தில் வந்து பார்க்குறதே கிடையாது. எப்படி இருக்கிறாங்க ஏதாகிறாங்க அன்னைக்கு ஏதாவது ஒரு அறிகுறிக்கு கவர்மெண்ட் மூலியமாக தான் வந்து பார்க்குறாங்க. மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும். ஆனால் மற்ற நார்மல் நேரத்தில் யாரும் வரதில்லை. இப்போ நம்ம சயின்ஸாக வேலை பார்க்கறதுனால ஒவ்வொரு நாளாக ரெக்கார்டிங் எவ்வளோ தூரம் அலை வந்திருக்குது, இப்போ லோட்டட் லைனில் அலை எவ்வளோ இருக்குது, ஹைடெட் லைனில் எவ்வளோ அலை இருக்குது நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துன்னு இருக்கு. அதனால தான் கேட்டகரி 56 கேட்டகரி வச்சுக்கிறேன். அலைகள் எவ்வளோ தூரம் வந்துருக்குது, கடல் சொரப்பாக இருக்கா, கடல் வயலாக இருக்கா, இன்றைக்கி புயல் வந்திருக்கா, புயல் வரலையா, மண் அழுத்தம் இருக்கா, மண் அழுத்தம் இல்லையா, தண்ணி நீளமாக இருக்கா, தண்ணி கல்வடாக இருக்கா, வண்டத்தண்ணி என்ன வந்திருக்கா, தண்ணி தெளிவாக இருக்கு, இப்படி பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு நாளாக பார்க்குறோம். ஆனால் இந்த அரசு என்ன மீனவர்கள் காலம் வரைக்கும் அங்கேயே வாழ்கிறாங்களே, காலப்போக்கில் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீர்நிலைகள் ஏறி வருது, அவங்கள செய்யணுன்றது எந்த ஒரு மாவட்டத்துக்கும் செஞ்சு கொடுக்கலன்றது எல்லா மக்களுக்கும் சொல்ல வரை கருத்து.
நீங்க பெசன்ட் நகர் பகுதியிலே குடியிருப்பு வாசியா காலங்காலமா வாழக்கூடியவர்கள், உங்களுடைய பூர்வ குடியா இந்த பகுதியை சார்ந்தவர் தான்.
காலங்காலமாக நாங்கள் அதே இடத்துல வாழக்கூடிய குடியிருப்பில் தான். கண்டிப்பாக
அப்படிங்கும்போது இன்னைக்கு அந்த மீனவர்கள் வசித்த பகுதியில தீக்கிரையானதன் காரணமாக அது மறுகட்டுமானம் அங்கே அமைக்கப்படாத காரணத்தால அது வேறொரு இடத்துல கூட அவங்களுக்கான குடியமர்த்தல் நடத்தப்படாத சூழல்ல அவருடைய வீடு இருந்த அந்த பகுதியில அந்த மக்கள் மீண்டும் வீடு கட்ட முயற்சிக்கும் போது அந்த மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று அரசாங்கம் அறிவித்து இன்னைக்கு வந்து பத்திரிகைகளுக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. இதை பற்றி விழிப்புணர்வு அந்த மக்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. மக்களுக்கு இதை பற்றி அரசாங்கமும் அதிகாரிகள் வந்து பின்துணையோட இப்படியான ஒரு செய்தியை வந்து நம்மளை பத்தி போட்டிருக்காங்க. நம்மளை வந்து ஆக்கிரமிப்பாளர் என்ற பேர்ல நம்முடைய சொந்த வீட்டை நம்முடைய சொந்த ஊர்ல நம்ம கட்டுறதுக்கு எதிராக இப்படியான ஒரு சதி திட்டத்தோட இப்படி அறிவிச்சிருக்காங்கன்ற விஷயம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கா? அந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அவங்களுக்கு தெரியாது இது மாதிரியா இது பண்ணுவான்றது தெரியாது. அவங்க உங்களை நம்புறாங்க, நம்மளை எங்கேயும் அப்புறப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கடல் பார்த்தா மாதிரி இருந்தால் தான் மீன்கள் வரதை பார்ப்போம், கடலோட சூழலை பார்க்க முடியும். எனக்கு வயலாக இருக்கா, சொரப்பாக இருக்கா, பக்கம் இருந்தால் மட்டும்தான் என்னால் அந்த சூழலை புரிஞ்சு முடியும். நான் என்ன தூக்கி கண்ணகி நகரில் கூடுவாஞ்சேரியில் என்ன போட்டால் அங்கேருந்து என்னால் கடலோட சூழல் பார்க்க முடியாது. அதுக்காக தான் கடற்கரையில் ஒரு மீனவன் தான் இருக்க முடியும், மற்றவங்க யாரும் இருக்க முடியாது. அந்த சூழல் நம்பி தான் நான் வாழ்கிறேன். பெருவாலையாக இருந்தாலும் சரி, மற்ற வலையாக இருந்தாலும் சரி, துண்டு மரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு தான் அந்த கடலோட சூழல். அதுதான் சயின்ஸ் ஆப்ஷன் நோக்கம். 7 1 மீனவோட அறிவை வெளிப்படுத்தணும், அங்கே வாழக்கூடிய மக்களுடைய அறிவையும் கடலோட சூழலை எடுத்து வரைக்கிறது, புயல் முன்கூட்டி எடுத்து சொல்கிறது. 4 மொழி மிக மிக முக்கியம். கரை மேலே பேசுகிற மொழிக்கும் நம்ம தண்ணி மேலே பேசுகிற மொழிக்கும் வித்தியாசம் இருக்குது. 5 நீச்சல் மிக மிக முக்கியம். 6 கடல் அம்மாவை பார்க்குறோம். 7 காற்றை பாட்டனாக பார்க்குறோம். இந்த அறிவுங்களை வச்சு தான் நாங்கள் நடத்துகிறோம். அதனால் நீண்ட கால குறிப்பு எங்களுக்கு காலங்காலமாக நாங்கள் அங்கே தான் வாழணும், அங்கே தான் இருக்கணும். தயவு செஞ்சு எங்களுக்கு அப்புறப்படுத்தினா எங்களால் வாழ முடியாதுன்றது தான் என்னோட கருத்து.
மக்களுடைய கருத்துக்களை இப்படி நடத்துவதுதான் அரசுடைய கடமை. மக்கள் எவ்வழி கோல் அவ்வழி என்பதுதான் அரசு. அதாவது மன்னராட்சி காலத்திலே இருந்த ஒரு நடைமுறை என்பது மக்களாட்சி காலத்திலே மக்களுடைய கருத்துக்களை கேட்டு நடப்பதுதான் ஆட்சியாளருடைய கடமையாக இருக்க முடியும். அந்த வகையிலே மீனவ மக்களுடைய வாழ்வியல் பகுதி என்பது கடற்கரை சாலை. கடற்கரையிலே மீனவர்கள் இருப்பதுதான், அதாவது எப்படி காட்டிலே மலையாள மக்கள் இருக்கிறார்களோ அதே போல கடற்கரையிலே மீனவர்கள் வாழ வேண்டும் என்பதுதான் நியதி. அந்த அடிப்படையிலே மீனவர்களை அங்கே வாழ விட வேண்டும். அதற்கு எதிராக பன்னாட்டு கம்பெனிகளுடைய தூண்டுதலின் பேரிலே அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய கமிஷன் தொகைக்காக மீனவர்களை அப்புறப்படுத்த முயற்சிப்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம். அதே போல அண்ணன் பாலன் அவர்கள் சொன்னது போல மீனவர்கள் கடலை பார்த்த மாதிரி கடலுக்குள் ஏற்படக்கூடிய சூழலியல் மாற்றங்களை கணித்து அங்கு மீன் கிடைக்கிறதா, மீன் எந்த நேரத்துல வரும், எந்த மாதிரியான சூழலில் வந்து கடலுடைய நிறமாற்றத்தை வைத்து மீனுடைய இருப்பை கண்டுபிடிக்கக்கூடிய சூழல் எல்லாம் உண்டு. அந்த வகையில் மீனவர்கள் அதை பார்த்து தான் தங்களுடைய தொழிலை செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே மீனவர்கள் அந்த இடத்துல வசிப்பதுதான் முறை. அதை விடுத்து குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் என்கிற அதானி துறைமுகத்திற்காக முன்பு LNG துறைமுகத்திற்காக அப்புறப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு அப்பாலே அந்த மக்கள் கடற்கரையிலிருந்து 7-8 கிலோமீட்டருக்கு அப்பாலே அந்த மக்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இது வந்து ஆபீஸ் கிடையாது. நீ வந்து கம்பெனிக்கு போற, கம்பெனி பஸ்ல ஏறி போயிட்டு வர்றது, நீ 7 காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வர்றது, இது வந்து இயற்கை சார்ந்த ஒரு தொழில். இதுதான் முதல் தொழிலாக பார்க்கப்படுகிறது. உலகம் தோன்றிய பிறகு தோன்றிய முதல் தொழில் என்பது மீன்பிடித்தல், வேட்டையாடும் வேட்டையாடும் தொழிலில் மீன்பிடித்தலும் உள்ளே வருகிறது. அந்த வகையில் அப்படியான ஒரு தொழிலை, இயற்கையோடு இயந்த ஒரு தொழிலை செயற்கையானதாக மாற்றுவதும் அதை துறைமுகம் சார்ந்ததாக மாற்ற முயற்சிப்பதும், ஆங்காங்கே துறைமுகங்களை உருவாக்கி கொடுத்துவிட்டு மீனவர்கள் அனைவரையுமே வந்து அந்த ஒரு துறைமுகத்துக்குள்ளே அடைத்துவிட்டு இவர்களை கடற்கரை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை வந்து இந்த திட்ட நாசகார திட்ட செயல்பாட்டாளர்கள் செய்வதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக இப்போது கூட இந்த திட்டங்களுக்கு ஒரு கம்பெனி ஆக்டிலே CSRR என்கிற பேரிலே ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பல்வேறு துறையை சார்ந்தவர்களை வந்து இவருடைய இயக்குநர்களாக போட்டு இதற்கான வேலை திட்டங்கள் நடப்பதாக மீனவர்கள் நம்மளை குற்றம் சாட்டினார். எனவே இப்படியான சதித்திட்டங்களை உங்களுக்கு வாக்களித்து உங்களை வெற்றி பெற செய்த மக்களுக்கு எதிராக நீங்கள் செய்வது அநீதியாகும். அரசு நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். தெய்வம் நின்று கொள்வதோ இல்லையோ, ஒவ்வொரு மனிதனுடைய கை விரலிலும் இன்னைக்கு தெய்வம் இருக்கிறது. அந்த ஒற்றை விரல் புரட்சி உங்களை வீழ்த்த காரணமாக இருக்காதீர்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.